வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் தற்பொழுது அமலிலுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத நிலையில் சட்டங்களை வலுப்படுத்துவதன் மூலமாகவோ அல்லது இனவாதத்தை தோற்கடிப்பதன் மூலமாகவோ தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
கல்நேவ.
ஹல்நேவ மகாவலி மைதானத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். நாட்டு மக்களிடையே தற்பொழுது இனவாதம் இல்லாது போயுள்ளது. இருப்பினும் அதிகார பலத்தினை கைப்பற்றுவதற்காக சிலர் இனவாதத்தை தலைதூக்க செய்கின்றன. அதிகார பலத்தை இழக்கும் போது அதனை மீண்டும் கைப்பற்றுவதற்காக அவர்கள் இனவாதத்தை கையில் எடுக்கின்றன. இவர்களால் உருவாக்கப்படும் இனவாதத்திற்கு பலிக்கடா ஆக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களே ஆகும். இந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் ஜனநாயக ரீதியிலும் சுதந்திரமாகவும் செயல்படுவதற்கு இடமளிக்கப்படும். ஆனால் இனவாதம் தலை தூக்குவதற்கு ஒருபோதும் சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பரேட் சட்டம் மீண்டும் அமலுக்கு வரவுள்ளமையினால் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார். இன்று முதல் இந்த தரப்பினரின் சொத்துக்கள் கடன் நிலுவையின் காரணமாக ஏலம் விடப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் 50% மேல் பங்களிக்கும் குறித்த தரப்பினரின் பங்களிப்பு குறைவடையும். அத்துடன் சுமார் 4 மில்லியன் பேருக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே பரேட் சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு கடன் மறுசீரமைப்பு, வட்டி சலுகைகள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முந்தைய அரசாங்கம் போலவே தற்போதைய அரசாங்கமும் பொய்கள் மற்றும் தேர்தல் நோக்கத்திற்கான நடவடிக்கைகள் மூலம் குறித்த தரப்பினரை ஏமாற்றியுள்ளதாகவும் நீடித்த தீர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். 3-2 பெரும்பான்மை மற்றும் நிறைவேற்று அதிகாரமுள்ள அரசாங்கம் இந்த பிரச்சனைகளிலிருந்து விலக முடியாது எனவும் அந்த தரப்பினருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் பரேட் சட்டத்தை உடனடியாக இடைநிறுத்தி நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு மீண்டெழும் வாய்ப்பு தரும் வகையில் தீர்வுகள் வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் 72 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமான உதவிப் பொருட்கள் வழங்கும் பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாக்குதலில் சிறுவர்கள் உள்ளிட்ட பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் வடக்கு பகுதியிலுள்ள பலஸ்தீனர்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அழைப்பை விடுத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் காசா முழுவதிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 80க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 400க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக கமாஸ் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலின் தாக்குதலில் முன்னேற்றம் குறித்து அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு கலந்துரையாடி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.